வல்லம் திமுக ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் மலர்விழி அண்ணாதுரை திடீர் ராஜினாமா. விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் திமுக ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் மலர்விழி அண்ணாதுரை தனது பொறுப்பை திடீரென்று ராஜினாமா செய்தார். வல்லம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஒன்றிய உறுப்பினராக மக்களால் தேர்வு செய்யப்பட்டு ஒன்றிய குழு துணை பெருந்தலைவராகவும் தேர்வு செய்யப்பட்டு பொறுப்பு வகித்து வந்த நிலையில் ஒன்றிய அலுவலகத்தில் காலியாக உள்ள இரவு காவலர் மற்றும் அலுவலக உதவியாளர் பணியிடங்களுக்கு அரசு விதிமுறைகளின்படி அறிவிக்கப்பட்டு கடந்த 25/10/2025 நாள் விண்ணப்பதாரர்களின் தகுதியினை மாவட்ட அலுவலர் மூலமாக பரிசீலனை செய்யப்பட்டு 13/11/2025 அன்று நேர்முக தேர்வு மற்றும் நியமனம் செய்தது தொடர்பாக ஒன்றிய பெருந்தலைவர் அமுதா ரவிக்குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் ராமதாஸ் ஆகிய இருவர் மட்டும் நேர்காணல் தேதியில் பணி நியமனம் தொடர்பாக முடிவு செய்யப்பட்டு இன்று பணி நியமன ஆணைகளை வல்லம் வட்டார வளர்ச்சி ராமதாஸ், வல்லம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் அமுதா ரவிக்குமார் ஆகியோரால் வழங்கப்பட்டது. இந்நிலையில் மேற்கண்ட நிகழ்வுகள் ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் ஆகிய என்னுடைய கையொப்பம் இல்லாமலும் எந்த தகவலும் இல்லாமலும் சட்டத்திற்கும் விதிமுறைக்கும் முரணாக நடைபெற்றதால் நான் வகித்து வரும் ஒன்றிய குழு உறுப்பினர் மற்றும் துணை பெருந்தலைவர் பதவியினை இன்று முதல் ராஜினாமா செய்கிறேன் என்று வட்டார வளர்ச்சி அலுவலர் ராமதாஸிடம் தனது ராஜினாமா கடிதத்தை வழங்கினார். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் மதியழகன், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
ஒன்றியத்திற்கு உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு ஒன்றிய துணை பெருந்தலைவராக தேர்வு செய்யப்பட்டு பொறுப்பு வகித்து வந்த நிலையில் ஒன்றிய அலுவலகத்தில் காலியாக உள்ள இரவு காவலர் அலுவலக உதவியாளர் பணியிடத்துக்கு அரசு முறைப்படி அறிவிக்கப்பட்டு முறையே 25/10/2025 அன்று விண்ணப்பதாரர்களின் தருணத்தை
மனு மாவட்ட அலுவலர் மூலமாக
மாவட்ட அலுவலர் மூலமாக பரிசீலனை செய்யப்பட்டு 13/11/2005 அன்று நேர்முக தேர்வு மற்றும் நியமனம் செய்தல் தொடர்பாக ஒன்றிய பெருந்தலைவர்
திருமதி
திருமதி அமுதா ரவிக்குமார் ஆணையாளர் மற்றும் வட்டார வளர்ச்சித்துறை அலுவலர் திரு ராமதாஸ் ஆகிய இருவர் மட்டும்
அலுவலர் திரு ராமதாஸ் நேர்காணல்
நேர்காணல் தேதியில்
தேதியில் பணி நியமனம் செய்வது தொடர்பாக முடிவு செய்யப்பட்டு
பணி நியமனம் தொடர்பாக முடிவு செய்யப்பட்டு இன்று 17/11/2005 தேதியில் பணி நியமன ஆணை மாவட்ட செயலாளர் திரு
KS Mastan.
KS Mastan மூலம் வழங்கப்பட்டது.
வழங்கப்பட்டது.
இந்நிலையில் மேற்காணும் நிகழ்வுகள் துணை பெருந்தலைவராகிய நான் என்னுடைய கையொப்பம் இல்லாமலும் எந்த தகவலும் இல்லாமலும் சட்டத்திற்கு.